Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ்க்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் வந்து 4 படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ்க்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் 4 படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் கொடி படத்துக்கு தான் சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து துரை செந்தில்குமார் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல. அண்ணன் தம்பி கேரக்டரில் கொடி அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து திரிசாவும் அனுபவா அப்படிங்கிற கதாநாயகியும் ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனுஷ்க்கு சந்தோஷ் நாராயணன் ரெண்டாவது படமாக 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் வடசென்னை அப்படிங்கிற படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஆண்ட்ரியா கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு சந்தோஷ் நாராயணன் வந்து 2021ஆம் ஆண்டு தனுஷனுடைய 38வது வயசில் கர்ணன் அப்படிங்கிற படம் சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து மாரி செல்வராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து கர்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியா ராஜேஷ் விஜயன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் நம்ம தனுஷ்க்கு சந்தோஷ் நாராயணன் வந்து 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல நம்ம தனுஷ்க்கு. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சுக்லி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியா ஐஸ்வர்யா லட்சுமி வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு நம்ம தனுஷ்க்கு பெஸ்ட் பாட்டு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks.